அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்ன ஜமாத் மதரசா குழந்தைகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவு காண சில நிபந்தனைகள் படித்து பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் காணக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
உயிருக்கும் மேலான
உயிருக்கும் மேலான
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை
கனவில் பார்ப்பதற்கு
கனவில் பார்ப்பதற்கு சில நிபந்தனைகள்.
சில நிபந்தனைகள். ஒன்றாவது,
ஒன்றாவது,
அல்லாஹ்வுக்கு முழுமையாக
அல்லாஹ்வுக்கு முழுமையாக
வழிபட வேண்டும்.
வழிபட வேண்டும்.
இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின்
இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பேணி வாழ வேண்டும்.
சுன்னத்தை பேணி வாழ வேண்டும். மூன்றாவதாக,
மூன்றாவதாக,
பேணுதலாக இருக்க வேண்டும்.
பேணுதலாக இருக்க வேண்டும்.
அதாவது ஹலால் ஹராம் விஷயத்தில் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
அதாவது ஹலால் ஹராம் விஷயத்தில் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும்.
நான்காவது, அதிகம் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
நான்காவது, அதிகம் பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
ஐந்தாவது, மற்றவர்கள் விஷயத்தில் நன்மையே மட்டுமே செய்ய வேண்டும்.
ஐந்தாவது, மற்றவர்கள் விஷயத்தில் நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும்.
ஆறாவது, பொய் புறங்கோல்
ஆறாவது, பொய் புறங்கோல் அவதூறு தவறான சிந்தனைகள் விட்டும் நீங்கி இருக்க வேண்டும்.
அவதூறு தவறான சிந்தனைகள் விட்டும் நீங்கி இருக்க வேண்டும். ஏழாவது, உறவுகளை சொந்தங்களை அரவணைத்து பேணி நடக்க வேண்டும்.
ஏழாவது, உறவுகளை சொந்தங்களை அரவணைத்து பேணி நடக்க வேண்டும்.
எட்டாவது, அதிகமாக தான தர்மம் செய்ய வேண்டும்.
இரண்டாவது, அதிகமாக தான தர்மம் செய்ய வேண்டும்.
ஒன்பதாவது, அல்லாஹ்விடத்தில் அதிகமதிகம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும்.
ஒன்பதாவது, அல்லாஹ்விடத்தில் அதிகமதிகம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும்.
அவனுக்கு முனாஜாத்து
அவனுக்கு முனாஜாத்து அழுந்த முறையிலே முறையிட வேண்டும்.
அழுத முறையிலே முறையிட வேண்டும். பத்தாவது, அதிகமதிகம் ஸலவாத் ஓத வேண்டும்.
பத்தாவது, அதிகமதிகம் ஸலவாத் ஓத வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ் இப்படியெல்லாம் நடந்து கொண்டால்
இன்ஷா அல்லாஹ். இப்படியெல்லாம் நடந்து கொண்டால் அதி விரைவில்
அதி விரைவில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய
அல்லாஹ் ஜல்ல உடைய கிருபையினால்
கிருபையினால் பெருமானார் அவர்களை
பெருமானார் அவர்களை கனவில் காண முடியும்.
கனவில் காண முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் நபி அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் சௌபாக்கியத்தை தந்து அருள்வானாக.
நம் அனைவர்களுக்கும் நபி அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் சௌபாக்கியத்தை தந்து அருள்புரிவானாக. ஆமீன்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.